நம்ம வந்து பொரி உருண்டை செய்ய போகிறோம் காத்தியலுக்கு. இப்போ வந்து நம்ம மண்டை வெல்லம் உடச்சி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிடுவோம். தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கிடுவோம். இதை வந்து நம்ம நல்லா மண்டை வெல்லம் கரையிற அளவுக்கு காய்ச்சிக்கிடுவோம் ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம ஏலக்காய் வந்து உணுக்கி வச்சுருக்கோம், அதையும் இதில் ஒன்றா போட்டுருவோம். மண்டை வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வடிகட்டிக்கிடுவோம். நம்ம ஏலக்காயை வந்து மண்டை வெல்லத்திலேயே போட்டு காய்ச்சிட்டோம்னா நம்ம வடிகட்டுறதுக்கு தோதாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கெட்டியாக மிட்டாய் பதத்துக்கு காய்ச்சணும். இப்போ நல்லா வத்தி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பதம் வந்துருச்சான்னு பார்ப்போம். அடுப்பை வந்து நல்லாவே குறைச்சி வச்சுக்கிறணும், டக்குன்னு பதம் வந்துடும். இன்னும் பதம் வரலை. இப்போ கொஞ்சம் வந்து நம்ம கேசரி பவுட்ரு போட்டுக்கிடுவோம். இது போடுறது வந்து நமக்கு பொரி உருண்டை மஞ்சளாக இருக்கும், அதுக்கு தான். அடுப்பை நல்லாவே குறைச்சி வச்சுருக்கோம். நம்ம கொஞ்சமாக பொரி உருண்டை செய்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சமாக தான் மண்டை வெல்லம் பாகு காய்ச்சிருக்கோம். நிறையா நம்ம வந்து காய்ச்சினா வேஸ்ட் ஆயிரும். பதம் வந்து நமக்கு மிட்டாய் பதம் வரணும். பதம் ஓரளவு வந்திருக்கு. இன்னும் பார்ப்போம் அடுத்து. இது பதம் பார்க்குற வரைக்கும் தான் கொஞ்சம் லேட்டாகும், மற்றபடி நமக்கு வந்து செய்கிறது ஈஸியான வேலை தான். அடுத்து நம்ம உருண்டை பிடிக்கிறது தான் கொஞ்சம் சிரமம். பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிடுவோம். நெய் வந்து நம்ம ஊற்றுறதுக்கு காரணம் வந்து நல்லா ஒரு மணமாக இருக்கும். பொரி உருண்டை சாப்பிடும்போது நல்லா மணக்கும். இப்போ நம்ம பொரி எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிடுவோம். கொஞ்சம்தான் போடுறோம். அடுப்பை வந்து நல்லாவே ஆஃப் பண்ணிக்கிறணும். இது நல்லா பிரண்டு எல்லாத்துலேயும் ஒட்டுற அளவுக்கு கிண்டணும்.
இப்போ நம்ம வந்து எல்லாமே ஒன்று போல் படுற அளவுக்கு கிண்டிட்டோம். இப்போ வந்து சூடு ஆற முன்னாடியே நம்ம உருண்டை பிடிச்சிடணும். கொஞ்சம் கையில் வந்து தண்ணி தொட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம ஏதாவது மாவு தொட்டு தொட்டுக்கலாம். நம்ம அஞ்சு நிமிஷத்தில் இதை பிடிச்சே ஆகணும். கை எந்த அளவுக்கு நமக்கு பொறுக்குமோ அந்த அளவுக்கு டக்கு டக்கு டக்குன்னு பிடிச்சிடாத்தேன், இல்லைன்னா உருண்டை பிடிக்க வராது. நம்ம காத்தியலுக்கு வந்து நம்ம பொரி உருண்டை பிடிச்சிட்டோம். ஏற்கனவே வந்து நான் பொரி வச்சு பருப்பியம் செஞ்சுருந்துருப்பேன். அதை பருப்பியும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் செஞ்சு காட்டினேன். இப்போ வந்து நம்ம வந்து பொரி உருண்டை செஞ்சுருக்கேன். ஏன்னா காத்தியல்னாலே பொரி உருண்டை தான். பொரி உருண்டை, அப்பம், நம்ம வந்து கார்த்திகை அப்பம்னு சொல்லி புளிக்காமல் மாவை வந்து அப்படி உடனே சுடுறது பச்சரிசி மாவில். அது வந்து சுட்டு முடிச்சு நல்லா வந்துச்சு, சூப்பராக வந்துச்சு. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த பொரி உருண்டை மாதிரியும் பிடிச்சி பாருங்கள். ஆனால் இப்போ மண்டவெல்ல பாகு காய்ச்சி நம்ம வடிகட்டும் போது நம்ம முட்டாய் பதத்துக்கு தான் நம்ம வந்து அதை காய்ச்சி எடுத்தால் தான் அந்த உருண்டை அப்படி பிடிக்க வரும். ஆனால் பிடிக்கும் போது கொஞ்சம் லேசாக தண்ணியை கையில் தொட்டுக்கிட்டு வேக வேகமாக உருட்டிடுங்க. கொஞ்சம் லேட்டானாலும் பொது பொதுன்னு அப்படியே புட்டுக்கணக்காக உதிர்ந்துடும். அள்ளி அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், வேஸ்ட்டாலாம் ஆகாது. ஆனால் நமக்கு இந்த மாதிரி உருண்டை வராது. நம்ம வந்து கையில் வந்து கொஞ்சம் சூடை தாங்கி தான் நம்ம பிடிச்சி ஆகணும். லேசாக கொஞ்சம் கையில் மாவை தடவி கூட பிடிக்கலாம், அப்படி இல்லை நெய்யை தடவி கூட பிடிக்கலாம். நான் நெய் வந்து மண்டவெல்லம் காய்ச்சி பாகு எடுக்க முன்னாடியே ஊற்றிட்டேன். ஊற்றுறதுனால நமக்கு அந்த நெய் வாடை போதும். நம்ம ரொம்பவும் நெய் வாடையாக இருந்தாலும் அவ்வளோ உருண்டை நல்லா இருக்காது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லு பட்டனை அமைக்கி விட்ருங்க. நாளைக்கு இன்னும் ஒரு மாவு உருண்டையோடு சந்திக்கிறேன்.